வத்தலகுண்டு அருகே நடைபெற்ற ஆணவ கொலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கிடைக்காமல் ஓய மாட்டோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே ராமச்சந்திரன், ஆர்த்தி ஆகியோர் காதலித்து சாதி மாறி திருமணம் செய்து கொண்டனர். திருமணமாகி ஐந்தே மாதமான நிலையில் ஆர்த்தியின் தந்தை சந்திரன் என்பவர் ராமச்சந்திரனை நடுரோட்டில் வழிமறித்து வெட்டி படுகொலை செய்தார். இந்த ஆணவ கொலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஆர்த்தியின் வீட்டிற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் நேரில் சென்று ஆறுதல் கூறினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் ஏ பி மணிகண்டன், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கிடைக்கும் வரை சட்ட ரீதியிலான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்றும் உறுதியளித்தார்.
கொலை செய்யப்பட்ட அந்த நபர் அவருடைய பாதிக்கப்பட்ட கோரிக்கை கேட்கணுமா இல்லையா? ஒன்று பாதுகாப்பு வேண்டும், நிவாரணம் வேண்டும், அதே மாதிரி வந்து அரசு வேலை வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அதோட கேள்விக்கு எந்த பதிலும் இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வந்து அந்த பாடியை வந்து வேனில் ஏற்றி குண்டுக்கட்டாக அந்த பொண்ணை வந்து தூக்கி அப்புறப்படுத்திட்டு அந்த பாடியை கொண்டு போகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் என்பது இல்லை. இது திராவிட மாடல் அரசு தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் ஒரு பொண்ணுக்கு ஆனால் வந்து நீதி என்பது இந்த மாவட்டத்தில் கிடைக்கல. பொண்ணு வந்து வந்து தகப்பனார் சம்மந்தமான கொலை செய்யப்பட்டுங்க, அந்த பொண்ணு அங்கேயும் போக முடியல, கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை சைடும் போக முடியல. இப்போ வந்து நிற்கதியாக நின்றுகிட்டு இருக்கு. அந்த பொண்ணை வந்து நிற்கதியாக நின்றுருக்கு. இப்போ சுடுகாட்டுக்கு போனால் கூட சம்மந்த நம்ம தமிழ் பண்பாட்டுப்படி பொண்ணு அந்த பொண்ணு செய்ய வேண்டிய கடமையை கூட செய்ய முடியாத சொல்ல வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு இந்த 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 சூழல்ல மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கும் பாதிக்கப்பட்ட அந்த பையன் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேண்டும், நிவாரணம் வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலையிட வேண்டும். வந்து காவல்துறை என்பது வந்து பாதிக்கப்பட்டவங்க நிற்காமல் கொலை கொண்டவர்களுக்கு சம்மந்தமாக நிற்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு ஆடியோ வீடியோ வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோவில் வந்து அந்த பையன் மிரட்டுறான், வந்து எங்கள் வீட்டில் வந்து பொண்ணை தூக்கிட்டு போயிட்ட, உன்னை வந்து கண்டந்தனமாக வெட்டி எரிஞ்சிருவேன்னு சொல்லி ஒரு ஆடியோ கொடுக்குறான். அது சம்மந்தமாக தாசில்தார்ட்ட தர்றேன், எஸ்பிகிட்ட தர்றேன், அது சம்மந்தமாக எதுவுமே பேச மாட்டுறாங்க. அதை வந்து மூடி மறைச்சிக்கிட்டு அந்த கொலை செய்தவங்களுக்கு வந்து ஆதரவாக தான் இந்த காவல்துறை நேற்று சொல்கிறாங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோங்கிற. காவல்துறை அரெஸ்ட் பண்ண கிடையாது, அந்த நானே வந்து சரண்டர் ஆகிட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த இது. இந்த கொலை செய்யப்பட்ட அந்த வந்து நான் வந்து அதை சரண்டர் ஆகிட்டேன். ஆனால் அந்த வயதானவர் வந்து நிச்சயமாக இந்த கொலையை செஞ்சிருக்க முடியாது, அவர் கூலிப்படை வச்சு தான் கொலை செஞ்சிருக்காரு. ஏன்னா வந்து இப்போ பாதிக்கப்பட்ட இறந்தவர் வந்து ஒரு இளைஞர், ஒரு நல்ல வாலிபமான பையன். அவரை வந்து ஒரு ஒரு அறுபதுக்கு மேலப்பட்ட வயசானவர் ஒருத்தர் கொலை செஞ்சிருக்காருன்றது வந்து அது கண்துடைப்பான நாடகம்.